சேலம் மாநகர் காவல் எல்லைக்குட்பட்ட பள்ளப்பட்டி காவல் நிலையம் சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள மாநகராட்சி கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. அங்கு போதிய அடிப்படை வசதி இல்லாமல் காவலர்கள் அவதிப்படுவதாலும் அவர்களுக்கு என பிரத்தியோகமாக புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் அருள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் உள்ள தனியார் மகப்பேறு மருத்துவமனைகளின் நிர்வாகிகள் உடனான ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரசவத்திற்காக வரும் கர்ப்பிணிகளுக்கு எந்தவித தொந்தரவும் தராமல் சுகப்பிரசவம் எனில் நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. சேலம் மாநகராட்சியின் சூரமங்கலம் மண்டலத்திற்குட்பட்ட 23வது வார்டில் உள்ள மான்குட்டை கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மாநகராட்சி ஆணையாளர் இளங்கோவன் நேரில் சென்று ஆய்வு செய்து அங்கு இயங்கும் இயந்திரங்கள் நல்ல முறையில் இயங்குகிறதா என்பது குறித்தும் கேட்டறிந்தார். ஓமலூரில் ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சாதனையாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பட்டிமன்ற பேச்சாளர் அனுக்கிரகா ஆதிபகவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். சேலம் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் வேளாண்மை மற்றும் அதன் சார்பு முன்னோடி தொழில் வாய்ப்புகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திறந்தவெளி குட்டை பண்ணைகள் அமைத்தல், மானிய விலையில் விவசாயிகளுக்கு எந்திரங்கள் வழங்குதல் உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. சங்ககிரியில் நியூட்ரிசன் சென்டர் உரிமையாளரான ராஜேந்திரன் கொலை வழக்கில் சங்ககிரி காவல்துறையினர் 7 பேரை கைது செய்து விசாரணை செய்தனர். விசாரணையில் ராஜேந்திரனின் மனைவி, மகன் சேர்ந்து திட்டமிட்டு கொலையை செய்திருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் கொலையை செய்த இருவரும் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். சேலம் அதிமுக கட்சி அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தமிழ்நாடு நாடார் சங்கத் தலைவர் முத்துரமேஷ் நாடார் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தங்களின் ஆதரவை தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஓமலூர் பகுதியில் உள்ள பள்ளிவாசல்களில் இஸ்லாமியர்கள் கருத்து பேட்ச் அணிந்து தொழுகையில் ஈடுபட்டனர். இந்து சமய அறநிலையத்துறை பதிப்பக பிரிவின் சார்பில் புதுப்பொலிவுடன் மறுபதிப்பு செய்யப்பட்ட அரிய பக்தி நூல்கள் அனைவருக்கும் கிடைத்திடும் வகையில் சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில், வெண்ணங்குடி முனியப்பன் கோவில் உள்பட தமிழகத்தில் கூடுதலாக 100 கோயில்களில் புத்தக விற்பனை நிலையங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். எடப்பாடி வட்டம் கொங்கணாபுரத்தில் பாஜகவினர் நீர்மோர் பந்தல் திறப்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட பிரதிநிதிகள், மேற்கு மாவட்ட செயலாளர், துணைச் செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியாவின் முதல் மாவட்டமாக சேலம் மாவட்டம் 1792ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி உருவாக்கப்பட்டது.
இன்றுடன் 233 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இது நம் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு பெருமைமிக்க நாளாக உள்ளது. நாம் சேலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பெருமிதம் கொள்ளலாம். ஏனென்றால் இந்தியாவின் முதல் மாவட்டம் நம் சேலம்தான்.